காஞ்சி வரதராஜ பெருமாள் கோவில் மட்டும் இல்லை, எந்த கோவிலுமே ஒரு கோவிலினுடைய வாசல்னா எந்த வாசல் வழியாக நுழையிறதுன்றதுல சில புரோட்டோகால்ஸ் இருக்குது.
ம்.
இப்போ வரதராஜ பெருமாள் கோவிலில் நீங்கள் பிரதட்சணமாக போனால் கூட அந்த மலைப்படின்னு சொல்லுவோம், 10 படின்னு சொல்லுவோம்.
ம். ஆமா, ஆமா.
10 படியில் நீங்கள் தெற்கு பக்கம் இருக்கிற படியிலேருந்து தான் ஏறணும், வடக்கு பக்கம் இருக்கிற படியில் தான் இறங்கணும்.
ம்.
ஆனால் நீங்கள் இப்படி பிரதட்சணமாக போச்சா முதல்ல வடக்கு பக்கம் படி தான் வரும், அந்த பக்கமாக ஏற மாட்டோம்.
ம். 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 ம்.
அதுலேயே ஒரு வழியெல்லாம் இருக்குது, அங்கெல்லாம் இருக்குது.
ம்.
எதுக்காகன்னா அந்த படியில் போகும் பொழுது 24 படிகள் இருக்கும்.
ம்.
இதை பற்றிலாம் நான் உங்களுக்கு ரொம்ப விரிவாக சொல்கிறேன்.
ம். ம்.
24 தத்துவங்களை அங்கே சொல்கிறோம் நம்ம.
ம். ம்.
அது ஒரு மலை, ஹில்லாக் சொல்கிறோம் இல்லையா, ஒரு பாறை, அதுதான் பிரம்மதேவனுடைய யாக வேள்வி சாலை.
ம். ம். ம்.
அது அந்த ஹோம குண்டம்.
ஓ! ம்.
அந்த மலை ஹில்லாக்கு தான் பிரம்மதேவர் ஒரு வேள்வி குண்டமாக அமைத்தார்.
ம்.
ஓகே, அது மேலே தான் சுவாமி ஆவிர்பவித்தார்.
ஆமா.
அப்படியே பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம்.
ம்.
இதுக்கு மலைன்னு நாம் சொல்லுவோம்.
ம்.
மலைனா கட்டுமலை, ஹில்லாக், குன்று, பாறை குன்று, ஹில்ஸ் இல்லை அது,
ம். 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 ஆமா. புரியுது, புரியுது, புரியுது.
புரிஞ்சுதா? அதை சுற்றி ஒரு காம்பவுண்டு மாதிரி கட்டு வேலை பண்ணியிருக்கு.
ம். ம். ம்.
நீங்கள் kanchipuram த்தில் அந்த 10 படி ஏறிட்டு உடனே உங்களுடைய லெஃப்ட் ஹேண்ட் சைடு நீங்கள் திரும்பின உடனே படி 24 படி இருக்கும்.
ம். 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 ம்.
அந்த 24 படியில் ரைட் ஹேண்ட் சைடில் சவுத்தில் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே அந்த பாறை தெரியும்.
ம். ம். ம்.
அந்த ஒரு இடம் தான் தெரியும் நமக்கு.
ம். ம்.
அதே மாதிரி கீழே நரசிம்மர் இருப்பார், குகைக்குள்ளே நரசிம்மர்.
ம். ம்.
முதல்ல உள்ள நுழைச்சவே கீழே நரசிம்மர் இருப்பார்.
ஆமா. ம்.
நரசிம்மர் எங்கே இருப்பார்? குகைக்குள்ளே. சிங்கம் எங்கே இருக்கும்?
குகைக்குள்ள தான் இருக்கும்.
குகைக்குள்ளே தான் இருக்கும்.
ம்.
மாரிமலை முழங்கில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவித்து விழித்து சொல்கிற மாதிரி அந்த மாதிரி குகைக்குள்ளே தான் பெருமாள் இருப்பார்.
ம். ம். ம்.
இங்கே மேலே போச்சு அந்த படியில் அந்த பாறையை பார்க்கலாம். இது ரெண்டும் தான் அடையாளம். இது பிரம்மதேவர் பண்ணின யாக குண்டம்.
ம்.
யாகம் பண்ணினாரு அந்த யாக குண்டம், அதில் பகவான் ஆவிர்பவித்தார்.
ம்.
அதுக்கப்புறம் அரசர்கள் காலத்தில் அது மேற்கொண்டு கட்டப்பட்டிருக்கிறது.